200, 300, 300, 300, 200, 250, 250, 60, 70, 80, 90, 340, 340, 340, 340, 340, 340, 350, 90. வேணுமா?
நான் அங்க உள்ள போயெல்லாம் போடணும் பாத்துக்கோ.
நண்டைகள் நண்டைகள் 60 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 60, நண்டு வெறும் 60. ஐயா, நண்டு 60 60 60 60 60 60 60 60 60 60, 30 30 30 30 30 30 30 30, 40, 50, வெறும் 50, 60, வெறும் 60, 60.
ஆனா 30 ரூபா, 30 ரூபா. அவ்வளவுதானே?
யாருக்கு இது?
அடிமீன்.
இங்க ராளை கிளைக்கா வேணாக்கா, இது உங்களுக்கு. அது
வரல, இது அடிமீன் இல்லையா?
அது போல
அதான் கேட்டேன்.
ஏ ராளைக்கா 300 அக்கா.
250 ரூபா.
ஏ 250 250, 60 70 80 90, 300 300 300 300, 310 அக்கா, 310, 20 30 40
இருக்காது.
90.
50 90, 390 390.
இது நல்லா இருக்கும் குழம்பு வச்சா.
வேணுமா? யாருக்கா கிளைக்கா? 390 390 390 390.
வந்து சும்மா போகக்கூடாது இல்லை, அதே அதே விட்டு போயிடக்கூடாது.
அக்கா 70 குயினாக்கா. ஏ காரில் கிளை 200 200 200 200, குதிப்பு காரில் 200 200 200 200, 120 120, 130 130, 150 150 அக்கா குயினாக்கா 160 160 160 160 170, ரெண்டு மூணு 107 அக்கா, 170 80 90 200 10 20 220 30 40 50 60.
வரல, 120, 120. 60.
வேணுமா?
அடுத்தவங்க கேட்பாங்கல்ல,
போடு.
அடுத்த கேள்வி சொன்னி சொன்ன சரிதான்.
கேட்பாங்க.
போகும். இப்படி இப்படி யாரும் கையில பைத்தான் கையில
60 60 அடி, 100 ரூபா அடி.
நீங்க சொன்ன சரிதான், அங்க போயிட்டீங்க.
எவ்வளோக்கு? 260.
ஆமா.
வந்து பூரா நீ எடுத்தாலும் பரவாயில்லை.
ஏக்கா உங்களுக்கு திறமை இருந்தா எடுக்கல, சும்மா இருக்கணும் பார்த்துக்கோங்க.
வேண்டாம்,
அப்பா அது ஒத்துரு 10 ரூபா
எங்களுக்கு திறமை இல்லை, அவளுக்கு திறமை இருக்கு.
ஜிபே விடுங்க.
அவ 10 பேருக்கு போய் போகணும் போட வந்தா வாங்க.
ஏ, இது யாருக்கு? ஏ, கிலோ 100, 100, 100, 100. கேரளா 800 ரூபா கிலோ. ஏ, 100, 100, 100, 100, அவ்வளவு 100, 100, 120, 120, 120, 120, 130, 130, 130, 140, 140, 150, 150, 160. கேரளால 800 ரூபா. 160, 160, 160, 170. என்ன 200 அடிக்க வேணாம். 200, 200, 200, 210, 250 அடிச்சுட்டா. 250, 220, 200 எடுத்துக்கலாம்.
220 யாரு?
ஏ, கிலோ வேற ஆள் கொடுக்காதீங்க.
அண்ணா, இது 220 யாரு?
250 எடுத்துக்கோங்க. எவ்வளோக்கா?
250.
200, 200, 200, 200, 210, 210, 210, 220. ராணியக்கா, கேள்விக்கா, ராணியக்கா. 230, 40, 50, 60, 70, 270, வேணும் 80, 90, 300, 10, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 400.
அடி. 30 வை. 50 வை. 70 வை. 90. என்னவா செய்யற?
400.
ஒரு கார்ல ஒரு கார்ல விட்டுருந்தேன்னா இந்த திருக்கை நான் விற்க
கையை கேளுங்க. ஏக்கா, ஒண்ணும் உங்களுக்கு தேவை திறமை இருந்தாக்கலே விட்டுருக்காத.
500 ரூபானாலும் கூட கேட்பேன். கேட்க
250 ரூபா குயினாக்கா, 250.
250 ரூபாய்க்கு எழுதி 200 ரூபாய்க்கு கூட விற்கிறது.
ப்ரெஷர் கூடணும்லாக்கா.
கூட வேண்டாம், கூட வேண்டாம். உங்கள்கிட்ட எடுக்கிறதோட சும்மா நவுண்டுடலாம்.
ஏ, ஊடாங்கல, ஊடாங்க. என்னக்கா அநியாயமா இருக்கு? சும்மா போட்டு கேட்டேன், உங்களுக்கு போடா செய்வாங்க அப்போ.
இருக்கு, அக்கா எடுப்பா. அதையும் கூட அவளுக்கு அடி.
ஏன்னா நீங்க
கேட்கலாம், 100, 100, 100, 100, 100. ஐயா, ஊடகம் உங்களுக்கு எது? ஐயா, ஊடகம் 100, 100, 100, 100. யாருக்கா இல்லைக்கா? 100, 100, 100, 100, 100, 100க்கா, 100 ரூபா. ஏ, கார்ல 100, 100, 100. குதிப்பு கார்ல 100, 100, 100. ஊட.
அக்கா, நான் கடைக்குள்ள நிக்கங்க, நான் திரட்டி கூப்பிட்டா?
உள்ளார்க்க ஒரு பொம்பளை. உள்ளார்க்க ஒரு பொம்பளை.
இந்த நம்பர் கூப்பிடலாம்ல?
100. எடுத்துட்டு வா.
இதுல உள்ளதுனாலும் குறுக்கு இருக்கும்.
எடுங்க 100.
இல்ல, இல்ல, நீங்க கூட வேண்டாம்.
ஏன்னா, இது ஓரி முத்துண்ணே.
எது?
இந்த. அவ்வளவுதான். இந்த பாருங்க. இது
160 எத்தனை? 160.
100.
100 ரூபா கையில கொடுத்துருவோம், ஜிபேல போடுங்க.
அதான் இப்போ கொடுத்துருக்காங்க. இப்போ 100 எடுத்தோம்ல.
160.
ஆ.
இந்த வரேன். இது உங்களுக்கு இது. ராலக்கா, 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 முன்னேறு, முன்னேறு, ராணிக்கா, முன்னேறு, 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 முன்னேறு.
ஓரி முத்து.
200, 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 210, 210, 210, 220, 230, 40, 50, 60, 70, 270, 80, 90, 290. அங்கே வேணும் வேண்டாமா? இன்னும் எடுக்கணும்.
ஏ நண்டை கிலோ வேற ஏதாவது உங்களுக்கு?
ஆ.
அவ்வளவுதான். ஏ பாருங்க, ஒரு 2 நிமிஷம் பாருங்க, ஒரே நிமிஷம் பாருங்க.
எங்க வாங்க.
மெதுவாக கொண்டா விலை கூட போகும். நண்டை கிலோ 200 200 200 200 இருக்கு.
இது எனக்கு.
ஒன்றும் பிரச்சனை பண்ணுங்க. கவர்மெண்ட் எல்லாம் சொல்லி. ஏ கிலோ 200 200 200 200 200 200 200 200. யாருக்காரு இல்லையா? வெறும் 200 ரூபா. அக்கா, குயினாக்கா, ஓலக்கா ரெண்டு 200 200 200 200 200 200. 100 ரூபாக்கா உங்களுக்காண்டி. 100 100 உங்களுக்காக 100 ரூபா.
யாரு? நான் கேட்கல, நான் கேவேன்.
அப்படியா? 100. ஏன் யாருக்காடு வேணும்? வெறும் 30 30 30 30 30.
பள்ளி குறையா இருந்தாலும் பையில போட்டு விட்டு.
ராணிக்கல விலையே போகுது. 30 30 30 30 30 30 100 100 100 100 100 100 100 100.
அல்ல 70 ரூபா. பல்லா 70 ரூபா.
அவ்வளோ ஓலக்கரண்டு கேள்விக்கா 100 ரூபா. 100 100 100 எடுத்துங்க. 90 ரூபா. போய் ப்ரெஷர் வந்து கூடிடாம.
ஆமா,
ஏ ராளுக்கா குயினக்கா 300 ரூபாக்கா.
200 ரூபா போதும்.
200 200 200 200 200. இதை ஏற்ற கூட ஆகல. இது கேட்க 200 210 20 50 60 70 80 90 300 10
50.
ஒன்றும் வரல.
20 ரூபாக்கா. 30 40 50 எடுங்க. 350. இதுக்கு அதே எடுத்துக்கலாம். இது ரெண்டு மடங்கு சேர்த்து.
400 ரூபா.
ஆ சரி.
ஏதாவது உலகம் ரெண்டு கொடுங்க.
300. ஏ ராளைக்கிழ, ஏ ராளைக்கிழ கடைசி நாள் 500 வேணாக்கா 500 500 யாருக்குது?
400 ரூபா போதும்.
பல்லா வச்சிருங்க.
500 500 500 510 அக்கா வேணாக்கா 510 அக்கா வேணாக்கா 510 590 590 590 590 590 600 610 40 50.
பல்லா 90. 40. சரி, அது ஒன்று
என்ன வேணுமா? 650 ரூபா ஆளு. 600 வேணுமா? இவங்களுக்கு 650.
போடு.
650 ரூபா. காந்தி என்னண்ணா?
என்னமோ குறைச்சு விட்ட மாதிரி 650.
இல்ல குறைக்கலாம் தெரியல, குறைச்சி தப்பானது கூட இல்ல. அதுக்கான அழுத்தி சொல்லுவேன், எல்லாருக்கும் சொல்லுவா செய்வேன்.
அதான் நண்டை கொடுங்கண்ணே. முதல்ல அந்த உலகம் ரெண்டு.
ஏன் நண்டைகள் நண்டைகள் அக்கா குயினாக்கா. ஏன் நண்டைகள் நண்டைகள் முன்னேறு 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 எவ்வளோக்கா?
நான் 150 ரூபா கொடுங்க.
ஏ கிலோ 150 150 6 150 150 160 60 60 70 70 70 70 200 200 200 210. ஐயா நண்டு ராணிக்கு வேணுமா? 210 ரூபா. ஏ ராணிக்கு 210. என்ன கைட்டு 210 210 210 210 210 210 210 210 210.
அவர் ரொம்ப நேரமா வருத்தப்படுறாரு.
படையப்பா 210. ஆறு சுமானது.
அந்த நாளைக்கு சேர்த்து அள்ளி போட்டு விடு எங்க அம்மா.
ஏ நண்டைகள் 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 முன்னேறு முன்னேறு. இது உங்களுக்கு இது.
அள்ளி போடப்பா அந்த நாள்.
ஏ நண்டைகள் ஏக்கா ஒரு அட்டையா மாத்திட்டு இருக்கியா? பழைய பாக்கியம் தர மாட்டேங்க.
அந்த அட்டையை முந்தா நாள் எடுத்து காணோம்ல, நேற்று ஒன்றும் எடுக்கல. முந்தா நாள் எடுத்து காசு 2500 ரூபா, 5 ஏழை எடுத்திருக்கேன்.
எழுதுற எவ்வளவு உண்டோ ஏத்துக்கு ஏத்துக்கிறணும்.
2500 ரூபா
பாக்கி ஒரு உருப்பட்ட பாக்கி இருக்குண்ணே.
பாக்கில இருந்தா சின்ன அட்டையில எழுதி தந்திருக்கல, இந்த வச்சிருக்கேன்ல
அந்த அட்டையை கொடுங்க. கொண்டா அதை கொண்டாங்க.
அக்கா குயினாக்கா 300 300 நண்டைகள் நண்டைகள் 300 300 300 300 200 200 200 150 150 150 150 150 ரூபா. ஐயா யாருக்காடு கழிக்க வெறும் 150 150 150 150 150 ரூபாண்ணே. ராணிக்கா நண்டு வேணுமா? 150 ரூபா. மெட்ராஸ் ராணிக்கா 150 150 150 160 160 ரூபாய்க்கா ராணிக்கா 160 160 160 கேள்வி 160 160 அவ்வளோ ஒன்னா நம்பர் 160 160 வெறும் 160 160 70 170 170 80 180. ஐயா வேணுமா முகேஷ்? 180 90 100 200 ரூபா. 200 200 200 200 210 20 230. இது யார் ரெண்டுது? மறக்க வேணாம்.
காந்தியார கூறுங்க.
இந்த வாரம் ரெண்டு நிமிஷம் இருங்க. ஏ கிழக்கான கிழக்கா குயினாக்கா ஏ ராணிக்கா கிழக்கான கிழன்னு என்ன பேர் போடணும்?
இந்த இதை அள்ளி போட்டு சும்மா அவனுக்கு 100 50 ரூபா விடுங்களேன்.
ரெண்டு தமிழ் ஆயிட்டு அக்கா குயினாக்கா எவ்வளோக்கா? ஏ முருகேசன் 200 200 200 200 210 210 வேணும் வேண்டாமே 210 210 220 220. ஏ ராணிக்கா கிழக்கா 230 250 ரூபா. 260 70 80 90 300 310 20 30 40 300 வெறும் 340 50 60 370க்கா. 400 400 400 400 400 வேணுமா வேண்டாமா? 400. அக்கா குயினாக்காடுங்க 400 ரூபா. ஏ பாறைகள் 500 ரூபா படையப்பா. ஐயா கடைசி மஞ்ச பாரு 500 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 500. கேள்வி இருக்காரு கேட்டு 500 ரூபா வெறும் 500. அண்ணா வேணுமா? 500 500 510 510 520 530 550 ரூபா. 550 ஏன்னா 550 60 ஏன்னா 560 560 70 80 90 600 610 20 30 640 50 650 ரூபா. வேணுமா? 650 60 70 எடுங்க.
60 60 60 60 நண்டு 50 நண்டு 50 நண்டு 50.
ஏ கிளை கிளை 200 200. ஆ நன்றிண்ணே.
நண்டு 50 நண்டு 50
ஆ சரி. ஏ கிளை 200 200 200 200 210. ஏ முருகேசனே ஏ வெறும் 210 ரூபா வேணுமாண்டாமா? ஏ 210 210 210 210 210 220 220 220 220 220 ரூபா. 220 220 220 220 30 40 50 250 60 260 260. அவன் கோட்டுறான் வெறும் 15 ரூபாய்க்கு வாங்கி 145 ரூபாய் விற்கான். அதை கேட்க துப்பு இல்லை.
வெறும் 120 ரூபாய், 120 ரூபாய், 120 ரூபாய்.
240 எவ்வளோக்கா? 240 தான். 230.
நண்டு 120. நல்ல நண்டு பார்க்க வேண்டாம், பார்க்க வேண்டாம்.
210 தான்.
தோக்கா கழிச்சிட்டாவ, தோக்காவ 120 ரூபாய், 120 ரூபாய், 120 ராணி
240 பத்தி 230. ஏ பாறை கிலோ, பாறை கிலோ, 100 100 100. ஐயா யார் கார்டு இருக்கா பாரு. 100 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 100.
அடிங்கண்ணா.
நிக்கிறேன்.
110 110 120 120. என்ன வேணுமா?
இருபது இருபது அடிங்க.
150 150 150 150 150 150 60 படையப்பா 160 வேணுமா? 170 170 180 90 படையப்பா 190.
ராணி அக்கா முருகேசன் பாலனத்தை கொடுங்க. வேற எதியா ஏக்கா? ஏமா சூப்பர் அக்கா,
ஏ ஊடாங்களா
எந்தாங்க உங்க மீன்?
ஏமா கேட்கலாம் கேட்கல.
படையப்பா 200 200 படையப்பா 200 படையப்பா 200. ஏ படையப்பா 200 வேணுமாடா?
60
படையப்பா 200 100
100.
அண்ணே டிஆர்னு ஆனசப்புண்ணே.
100 100 100 100 110. என்ன வேணுமா? 110 110.
அது யாரு கேளுங்க.
யார் கார்டு ஊடாங்களே இங்க மேல வாங்க. 110 110 110 110 110 110 110 110.
ஏமா 120, 130, 140மா, 150ண்ணே, 150, 150, 150, 150, 150, 150, 150, 150, 150.
ஏ யார் கார்டு வேணுமா? வெறும் 110 110 110 110 110 110 110 ரூபா. 120 120 120 120 120 120 120 120 120.
ராணி அக்கா, அக்கா ஒரே நம்பர்
யாரு கேட்டா 120 ரூபாய்க்கு? 120 ரூபாய்க்கு அது வெறும் 120 வேணுமா?
ஏக்கந்தா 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 புரியலக்கா. வாக்காண்ட 40 40 40 40 40 40 40.
கேட்கல பாறை கிலோ பாறை கிலோ பாறை பாறை பாறை. 20 ரூபா இல்லையோ?
கெட்டு போன மீன் கிடையாது, தண்ணியா இருக்கும். 50 50 50 50 50 50.
இந்த வாரம் முடிஞ்சு அவ்வளவுதான்.
எப்படியாக்கா படையப்பா அம்மாக்கா 50 50 50
கேட்கல 200 200 200. ஏக்கா கோயினாக்கா ஏ பாறை படையப்பா முருகேசனே.
50 ரூபா உங்களுக்கு வேற
ஏ முருகேச ஓடியாருவியா?
யாரியா யாரியா
கேட்கல 200 200 200 200 100 100 100 100 100 படையப்பா.
என்ன பேரு அண்ணே? என்ன பேருண்ணே?
குழம்பு சூப்பரா இருக்கும்.
ஏ கருத்தானே யாரு?
100 100 100 100 100. யாரு காலுக்கா 100 110 110 110 110 110 110. அக்கா வேணுமா? 110 ரூபா. அக்கா 110 ரூபா. நல்லா இல்ல நாளைக்கு அப்படி 200 ரூபா கொடுப்பேன். 110 120 120 120 120 120 பாரு.
அவன்
120 120 120 120. வெறும் 120 120 வேணுமா? 120 130. ஏ குயினாக்கா பாரு வேணுமா? 130 130 130 150.
காந்தியார் ஐயாவா?
130 எண்ணு.
140 ரூபா கேளுங்கக்கா.
60 70 80
140 வேணுமாடா ராணிக்கா? 140 ரூபா. எங்க 30 ரூபா குறைச்சுமா குறைக்க மாட்டேங்கலாவா?
100 நீங்களே கூறி அதிகம்.
140 வரைக்கும் 140.
100 100 100 நண்டு 100 நண்டு 100 தனி நண்டு 100 தனி நண்டு 100.
நல்ல காலங்க 140 எடுத்து போனேன். மனசார குறைது ஒண்ணு மட்டும். ஏ கிலோ கிலோ 100 100 100 100 100 100 100 100 சீலாக்குடி 100 100 100 100 100.
100 ரூபாய் 100 ரூபாய் 100 ரூபாய்
மாமா வேணுமா? 100.
100 ரூபாய் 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 100 ரூபாய்.
ஏ கிலோ 100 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 100. நான் வாரேன் பயப்படாது. 100 100 100 100 100. ஐயா 60 60 60 60 60 60 60 60. வேணுமாக்கா 60 ரூபா. முள்ளு கிள்ளு எல்லாமே இருக்கும். 60 ரூபா.
ஆ சரி சரி.
60 60 60 60 60.
60 60 60 60 60 60 60 60.
ஒரு 5 நிமிஷம் கழிச்சு கொடுங்க, மீனை பார்த்துட்டோம். ராணியில விளையாண்டு போயிடாம.
வார வார
ஏ ராணிகளை புரியாச்சா?
70 70 70.
ஆ?
இந்த கிடக்குற ஆளு.
70 70 70 70 70 70 70 70.
ஏ ராளைக்கிலோ ராளைக்கா குயினாக்கா குயினாக்கா 500 500 500 அக்கா குயினாக்கா.
அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே, ஒரு 70 ரூபா. காஞ்சிரனையா அல்ல, காஞ்சிரனுக்கு 70 ரூபா எழுதிக்கோங்கண்ணே.
ஏ குயினாக்கா. ஏ ராளைக்கிலோ ராளைக்கிலோ 300 300 300 300 300 300 300
இது யாரு?
அடிங்கண்ணே.
300 300 310 20 30 40 50 350 350 60 70 80 90 400 400 400 440 440 440 படையப்பா 440 440 450 450 60 460 490 அக்கா வேணுமா?
எனக்கு தம்பித்தோனே.
வேண்டாம்.
490 490 490 490 500 500 அக்கா குயினாக்கா 500 ரூபாக்கா 500 510 20 30 530 ரூபா யாருகளுக்கு?
ஒரு 10
530க்கு 40 50 60 560.
20 ரூபா இருக்கானே, 20 ரூபா.
வேணுமா? ஏ யார் கார்டுகளுக்கு? 560 70 570
80 ஆளுக்கு.
80 580.
எங்களுக்கு
என் பையன் தான் இருக்கு.
வருண் ஒரு அஞ்சாறு ரெண்டு கிலோ.
ஏ வேற எது?
ரெண்டு சொல்றதை கேளுங்க.
வேற எது கடை?
சொல்றதை கேளுங்கண்ணே, சொல்றதை கேளுங்க. கொஞ்சம் மறுபடியும்
அக்கா சும்மா கணிக்க.
வருண் தான் எடுத்து வைக்கணும். இதுக்கு மேல அதில் பொறிச்சு தான் ரெண்டா இருக்கு பாரு.
ஏ ரெண்டு கிலோ 100 2 100 2 100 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 100.
தனியா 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 தனியா
ஏ ரெண்டு யார் கார்டுகளுக்கா?
ஒரு அஞ்சு ரெண்டுனா ஒரு வீட்டுக்கு கறிக்கு ஆகும்ல.
100 100 முருகேசா வெறும் 100 ரூபாண்ணே.
அந்த இருக்கு பாரு, அது உங்க ஆளுக்குள்ள வை.
ஏ முருகேசா 100 100 100 100 100 100 100 100. ஏ முருகேசா 100. ஏ 70 70 70 70 70 70 2 70 ரூபா.
ஏழையா 370, 5 2 370, 300.
ஏ 1 கிலோ 70, 1 கிலோ 70 70 70 80 80 80 80 80.
மதுரை இது பேச்சு முத்தப்பதானே அண்ணே. 350, 360, 70, 80, 90, 400, 10, 20, 30, 40, 50, 460, 470, 5 2 470.
ஏ 8 கிலோ 8 கிலோ. ஏ ராணிக்கா மெட்ராஸ் 150 ரூபாக்கா. ஏ கிலோ கிலோ 100 100 100 கொண்டா 100 100 100 110 110 110 140 110 110 120 120 120 120 130 ராணிக்கா 130 130 130 130 130 140 150 60 70 80 90 200.
அண்ணே துவக்கா இருந்தாலும் குழம்புக்கு சூப்பரா இருக்கும். 470 அண்ணே, 470, 470, 470. அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே, 470 ரூபாய். பண்ணுங்கண்ணே. பேச்சு முத்தப்பதானையா வைங்க ராஜா.
210 210 20.
அது யாருக்கு?
யாருக்கு அது?
98429
போடு செத்தாந்த பரிசா வைக்க போறாரு.
36837.
ஏ கிலோ கிலோ அடுத்து 200 200 200 200 200 200 200 வெறும் 200 வேணும் வேணாமா?
வேண்டாம் வேண்டாம், அது 37.
200 210 ரூபாய் கேள்வி.
ஆமாண்ணே ஆமாண்ணே, ஏற்கனவே போட்டிருக்கீங்களோ அண்ணே? கேளுங்கண்ணே.
200
470ண்ணே. அண்ணே கேளுங்கண்ணே. 400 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 ரூபாய். அண்ணே நல்ல நண்டு 400 ரூபாய். இது மட்டும் தனியா வைங்க அவனுக்கு.
400 ரூபாய், 400 ரூபாய், 400 ரூபாய் வேணுமாண்ணே? இம்மா 400 கேள்வி இருக்காமா? 400, 400, 400, 400, 400, 400, 400 ரூபா கொடுத்துடலாமா ஐயா? அண்ணா எடுத்துக்கோங்க. 400 ரூபாய் தட்டி விட்டுருங்க. எடுத்து எடுத்து தட்டி விட்டுருங்க ராஜா. அண்ணே கீழே வந்துடாதீங்க.
ஏ நண்டைகள் நண்டைகள் நண்டை. ஏ நண்டைகள் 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 200 200 200 அவ்வளோ நண்டு 200. ஏ ஏ ராணிக்கா. ஏ கிலோ 200 200 200 200 200 200 200 இதுண்ணே 200 200 200 200 200 200 வேணுமா?
பிறகாம கொண்டு வாங்க. என்னது வேணும்?
ஏ மெட்ராஸ் நினைக்கலாம் 200 ரூபா வேணுமாண்டாமா?
புளியத்துக்கு நல்லா எடுத்து நல்லா இருக்கா? பூச்சரிக்காம இருக்கா?
150 150 150 150 குயினாக்கா 150 150 150 150 150 150 60 70 180 ரூபா.
இதை எடுத்து ம்
ஏ அடுத்த நண்டைகள்.
அண்ணே 3 இருக்கா? 100 100.
ஏ நண்டைகள் நண்டைகள் 150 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 ரூபா.
என்ன பேர் கிஷோரா? ஐயா அமைதானா?
ஏ வெறும் 150 150 150 150 150 150 வெறும்
அண்ணே 3 இருக்கா? 100 3 இருக்கா?
அக்கா 150 அடிக்கலாம்.
100 3 இருக்கா? 100 3 இருக்கா?
அக்கா கேளுங்க 150 நண்டு வெறும் 150.
100 3. ரித்திகா ரித்திகா
அக்கா 60 160.
ரித்திகா. ஏமா 3 திருக்க 100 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 100. பள்ளியக்கா எவ்வளோக்கா கொடுக்கணும்? 100 ரூபாய் 3 திருக்க.
ஏ கிழக்கா ஒரு 70 கேட்டேன் ஏன்டா
70 ரூபா உங்க கேள்வி. 70 ரூபா. ஐயா வார இது ஏன் எடுப்பணும்? இந்தாங்க ராணியக்கா 100 ரூபா எழுதிட்டேன்.
அவர் கேட்டா என்ன கொடுக்குறோம்
4 திருக்கியா போட்டு கொண்டாங்க.
ஆ
கிஷோர் ஐயா
எடுத்துடலாம்ல.
ஏ எடுங்கண்ணே. ஏ கிலோ 60 60 கட்டிக்கால கிலோ 60 60 60 60 கட்டிக்கால 40 40 40 40 கட்டிக்கால 40 40 40 40 40.
சூப்பர் திருக்கம்மா.
ஒரே ஆளுக்கு அழகான போகுது.
அம்மா 4 திருக்க எவ்வளோ இருக்கணும்?
40 ரூபா.
60 ரூபாய் எங்க அம்மா அட்டை தாங்கம்மா.
40. ஏ கட்டிக்கால 40 40 40 40 40 40.
ஏற்றதை எழுத வேண்டாம், கூட நல்ல வேலை தான், மோசம் கிடையாது.
கூட பூனைக்கு மீன் சாப்பிட 40 ரூபா. 30 ரூபா.
வட்டியால எங்க கிடக்கு?
இது யாரு 100 100 100 100 நண்டு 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 100.
30 ரூபா எடுங்க கொஞ்சம் 30 ரூபா.
நல்ல நண்டுமா. நண்டு 100 நண்டு 100 நண்டு 80 ரூபா ராணி அக்கா. அட்டை தாங்கம்மா.
எனக்கு வேண்டாம்.
எலிட்டன் தான் எலிட்டேன்.
இந்த இதை
அதுதான் அதுக்காக தான் இதை கழிச்சது தான் இதை கேட்டேன். ஒரு சிலுவை நண்டுக்கு தான் காசு கொண்டாங்க.
நீங்க தான் 30 ரூபா கேட்டீங்க.
ஒரு குருசு நண்டுக்கு தான் காசு கொண்டாங்க.
ஐயா ரெண்டுக்காது. ஐயா நண்டைகள் நண்டைகள் நண்டு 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 வெறும் 100 100 100 100 100.
இறால் கொண்டு வரலையா?
1.25 கிலோ 100 ரூபா. ஒண்ணு.
கொண்டுகிட்டு அலைகிறாரு.
கிஷோர் 3 ஐயா.
ஐயா 100 100 100 100.
அண்ணா வைங்கண்ணே. லேசா யாரையா கொடுத்து முக்கிட்டு முக்கிட்டு வச்சுருந்தேன். மதுரை ஒரே ஒரு உதவி பண்ணுங்க. ஒரு முக்கு முக்கிட்டு
ஏ கிலோ 100 100 100 100 100 100 100 100 100.
தண்ணிக்குள்ள ஓவிராரு.
ஐயா குளம் நண்டு குளம் நண்டு குளம் நண்டு குளம் நண்டு. யாரு கேட்ட படையே வேணுமா?
குழம்பு நண்டு அதுவும் போல இல்ல.
ஆல்ரெடி
எடுத்துக்காங்களா?
ரூபா கம்மியா
ஆமா அண்டை போட்டு விடுங்க.
5, 10, 15,
அந்த அவன் அந்த பையன் எடுத்தான்.
அந்த குருங்கம்மா.
ஏ ரெண்டாக்கள் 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 உனக்கு 200 ரூபாய்க்கு உலக தொர்ராஜுனா.
20 ரூபா தட்டு.
அக்கா ரெண்டு உனக்கு வேணாக்கா.
நான் ஒரு 150.
150 150 150 150 நீலகா 150 150 150 150 தோக்கடக்கா.
தோக்கா இல்லைல்ல? நல்லா 100 ரூபா கொடுங்க.
ஏமா நண்டை கேளுங்க.
தோக்க பார்த்துக்கோங்க, நான் பார்த்துட்டு நீங்களும் பார்த்துக்கணும்.
490 ரூபாய், 490
தோக்க
நல்லா இருக்கா இல்லையா?
ரூபாய். சூப்பர் குவாலிட்டி
நல்லா தான் இருக்கு.
அக்கா அக்கா 100
490 கேள்வி இருக்கா?
பார்த்துக்கோங்க, நீங்களும் பார்த்துக்கோங்க.
490 ரூபாய்.
ஏன் இந்த நண்டு எவ்வளவு?
நண்டு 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 490.
அதான் வாயை பொழைக்காது ஏக்கா. வெறும் 200 ரூபாக்கா.
பார்க்க வேண்டாமா? பார்க்க வேண்டாம். இவன் கடிச்சிடாம.
நல்லா 150 ஆரம்பிங்க.
ஏக்கா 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 ஏக்கா
ஆ தெளிவு இல்லைல்ல?
9 நண்டு இருக்கலாமா?
அதுதான் நாங்கள் 100 ரூபா.
8 இருக்கா? எவ்வளவு வரணுமா?
ஐயா அவ்வளோ ரெண்டு 100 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 எல்லாம் சேர்த்து 100 ரூபாக்கா.
100 ரூபாயா?
கனவா கிடையாது. காலை கடிச்சா நவுளுங்க.
400 400 400 4 பார்க்க வேண்டாம்.
100 100 100 100 100 100 இதெல்லாம் 100.
அவங்க கேள்விதான் 400.
வெறும் 100
நான் எழுதி வரல 100
490ல இருந்து 400 ஆயிட்டு. 400 ரூபாய், 400 ரூபாய், 400 ரூபாய்,
100 100 100 100 110 40
40
400
வேறு 100 150
என்ன எனக்கு எடுங்க.
10
60.
60
20
எனக்கு
160. அக்கா அவங்க 160 160 உங்களுக்கு வேணும் வேண்டாம்.
420 420
160 160 160 160 160 160 160 160. யாரு காடு கேள்வி இருக்கா அக்கா?
420 ரூபாய் நண்டு.
வேணுமா?
420 420 வேணுமான
கடைசி 160 ரூபா.
வேணுமாக்கா? வேணுமா டக்குன்னு கேளுங்க, இல்லைன்னா அடிக்கிடுவோம்.
420 நண்டு போதுமான உங்களுக்கு.
உங்களுக்கு வேணும் வேண்டாமா?
420 ரூபாய், 420 ரூபாய். எனக்கு அக்கா கேட்டாங்க.
வேண்டாமா? அக்கா வெறும் 160. அக்கா 170
ஏக்கா
90
90. அக்கா 100 200 200 ரூபா.
போட்டு விடுங்க, போட்டு விடுங்க, போட்டு விடுங்க.
ஆப்பா 200.
ஏத்துக்குமே. ஏக்கா 420 வேணுமாக்கா?
எடுங்க, நல்ல நண்டு தான் 200 ரூபாய்க்கு.
வேறு 200 வேணுமாக்கா? அக்கா வெறும் அக்கா வெறும் 200.
அப்படி பாருங்க.
அப்படி மருமகிட்ட கேட்டுட்டு வந்தேன்னா மருமகன்
420
ஆனந்த் எடுத்துக்கோங்க. 180 தோக்கா பாதி.
420 கேள்வி 420
நண்டு கட்டிலாம்
ஆ கனவா கிடக்கு.
430
சதீஷா ஒன்னா நம்பர் இன்னைக்கு.
ஆமா.
ஏ கனவா கிளை கனவா கிளை கனவா கிளை கனவா கிளை 60 60 60 60 60.
460
எப்படி
ஆ
480 அவங்க 490.
300 200
அண்ணா எழுதிக்கோங்க.
யாரு?
பியர் போட்டாச்சுன்னா 490
300 ரூபா இருக்கு. அப்போ 120.
இது உங்களுக்கு தான் 200.
490.
அவர் 130 தேனா.
ஆ ஓகே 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 பத்துங்க.
தின்னா கொண்டா கொண்டா.
ஐயா நண்டு 200. ஏ நண்டு நண்டு 200 200 200 200 200 200. அதை அள்ளி விட்றான். சரி கேளு. வெறும் 200 200 200 பழையப்பா 100 100 100 100 100 100 நண்டு வெறும் 100. 3 கிலோ 100 ரூபா.
அதான் 100.
100 100 110 110 அண்ணா 120 ரூபாண்ணே. 120 120 130 130 140 140 150 60 70 170 80 90 200 200 அண்ணே.
நல்லா 90.
200 எடுத்துருவோம். 200.
200 210 ரூபாக்கா வேணுமா?
200.
வினிதாக்கை
210.
அப்படியே கொண்டா.
அடே நண்டு அழி விடு. அடே அது இது அதை கொண்டு போயிடல கிளறு. ஏன்னா ஆத்து கிளறு மஞ்சள் கலர் இருக்கு பாருங்க. போய் பார்த்துட்டு வாங்க. அடே, இதை அலசி போட சொன்னோம்ல. இது கிலோ 800 ரூபா கேரளால.
பேச்சு முத்தப்பா.
ஏ கிலோ கிலோ 200 200 200 200 200 200 200. அடே நண்டு கிலோ ஆ ஆமா. ஏ கிலோ 200 200 200.